கோடை காலத்துல நல்ல ஆரோக்கியமா இருக்க அதிக நீர்ச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிடணும். இதுல முக்கியமானது tharpoosani. கோடை காலத்துல tharpoosani சாப்பிடுவது நம்ம உடலுக்கு பல்வேறு நன்மைகளை கொடுக்குது. இதுல ஏராளமான ஊட்டச்சத்துக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் காணப்படுது. அது மட்டுமல்லாம தர்பூசணியில நீர்ச்சத்தும் அதிக அளவுல உள்ளது. தர்பூசணியில வைட்டமின் சி அதிக அளவுல உள்ளது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துது. தர்பூசணியில இருக்கக்கூடிய வைட்டமின் ஏ மற்றும் பீட்டா கரோட்டின் அளவு சருமத்தை ஆரோக்கியமா வைத்து முடி வளர்ச்சிக்கு உதவுது. மேலும் உடல்ல ஏதாவது எரிச்சல் ஏற்பட்டாலும் tharpoosani அதை போக்குது. tharpoosani இதயத்தோட ஆரோக்கியத்தையும் பராமரிக்குது. தர்பூசணியில லைகோபின் இருப்பது ஆய்வுகள் சொல்லுது. இது கொழுப்பை குறைத்து இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துது. தர்பூசணியில தொண்ணூற்றி ரெண்டு சதவிகிதம் நீர்ச்சத்து உள்ளது. இது உடலோட வெப்பநிலையை கட்டுப்படுத்துவதன் மூலமா உடலை நீர்ச்சத்து குறைபாட்டிலிருந்து பாதுகாக்குது. அது மட்டுமல்லாம நம்ம உடலையும் மனதையும் ஆரோக்கியமா அமைதியா வைத்திருக்கவும் உதவுது. லைகோபின், வைட்டமின் சி போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்திருக்கக்கூடிய tharpoosani நம்ம செல்களை சேதத்திலிருந்து பாதுகாக்க உதவுது. உடல் ஏற்படக்கூடிய வீக்கங்களை குறைக்க உதவுது. இரத்த அழுத்த அளவை பராமரித்து ஆரோக்கியமா வைத்திருக்க உதவுது. இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துது. இதன் மூலமா இதய ஆரோக்கியத்தை பலப்படுத்துது. தொடர்ந்து தர்பூசணியை சாப்பிட்டு வரும் பொழுது அது தோல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது, நல்ல செரிமானத்தை கொடுக்குது, கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. தர்பூசணியில இருக்கக்கூடிய அமினோ அமிலமான சிட்ருலின் உடல்ல அர்ஜினைனாக மாற்றப்படுது. இது இரத்த அழுத்த அளவை பராமரிக்க உதவுது. இதனால இதய ஆரோக்கியம் மேம்படும். தர்பூசணியில நார்ச்சத்து உள்ளது. இது செரிமானத்திற்கு உதவுது, மலச்சிக்கலை தடுக்க உதவுது. tharpoosani போன்ற நார்ச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிடும் பொழுது குடல் இயக்கத்தை பாதுகாக்குது, ஆரோக்கியமான செரிமான அமைப்பை மேம்படுத்துது. தர்பூசணியில lycopene, beta carotene, vitamin C போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் காணப்படுது. இது ஃப்ரீ ரேடிக்கல்களால் ஏற்படக்கூடிய சேதத்திலிருந்து செல்களை பாதுகாக்க உதவுது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் உடல் ஏற்படக்கூடிய வீக்கங்களை குறைக்கவும் நாள்பட்ட நோய்களின் அபாயத்தை குறைக்கவும் உதவுது. தர்பூசணியில பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் போன்ற எலக்ட்ரோலைட்டுகள் காணப்படுது. இது தசை செயல்பாடை ஊக்குவித்து தசைகளை ஆரோக்கியமா வைத்திருக்க உதவுது. தசைகள் ஏற்படக்கூடிய வலிகளை குறைக்க உதவுது. தர்பூசணியில பீட்டா கரோட்டின் மற்றும் வைட்டமின் சி காணப்படுது. இது கண் ஆரோக்கியத்திற்கு நல்லது. தர்பூசணியில ட்ரிப்டோபோன் என்ற அமினோ அமிலம் காணப்படுது. இது நம்முடைய மனநிலையை ஆரோக்கியமா வைத்துக் கொள்ள உதவுது. அது மட்டுமல்லாம மனசோர்வு, மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகளை குறைக்கவும் உதவுது. அடிக்கடி பதட்டம் ஏற்படுவதையும் குறைக்குது. இப்படி பல ஆரோக்கிய நன்மைகள் இருக்கக்கூடிய தர்பூசணியை இந்த கோடை காலத்துல பயன்படுத்தி அதனுடைய எல்லா ஆரோக்கிய நன்மைகளையும் பெறுங்க.